அதனால
நேற்றைய தினம் தவெக தலைவர் விஜய் திருச்சியில பிரச்சாரம் மேற்கொண்டார். ஏராளமான லட்சக்கணக்கான மக்கள் அங்க வந்து திரண்டிருக்காங்க. அது எப்படி பாக்குறீங்க?
அதான் நீங்கள் தான் காட்டுனீங்களே, திரண்டிருக்காங்க, அது பரப்புரையே ஆரம்பிச்சிருக்காரு, அவ்வளோதான். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, ஏன்னா அதிகமான கூட்டம் தொடர்ந்து இருக்கு.
நான் கூட்டம் அது வரும், கூட்டம் வரதானே செய்யும். ஒரு நடிகர் வந்து இதுவரை திரையில பார்த்த ஒரு கலைஞர் வந்து இப்படி வரும்போது பார்க்கறது கூடுவாங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எம்ஜிஆர் வர்றாரு, சிவாஜி வர்றாருன்னு கூட்டிகிட்டு போய் நிறுத்தினதெல்லாம் இருக்குது. இதே மாதிரி மணிக்கணக்காக நின்னதெல்லாம் இருக்குது. கடைசியாக அவர் வரலை, அப்படியே போயிட்டார் பரமக்குடியோடன்னு இளையாங்குடியில் நாங்கள் நின்று ஏமாந்து திரும்பினதெல்லாம் இருக்குது.
கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டர் தூரத்தை கடக்கிறதுக்கே 5 மணி நேரம் அப்படின்னும் போது அவரை பார்ப்பதற்கு லட்சக்கணக்கான மக்கள் காத்திருக்கிறாங்க. இந்த அரசியல்ல தாக்கம்.
அது வரும், அது வரும். இப்போ சகோதரர் அஜித் இறக்குனீங்கன்னா இதை விட கூட்டம் வரும். என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க. ஐயா ரஜினிகாந்த் வந்திருந்தா இதை விட கூட்டம் வந்து தான் இருக்கும். நயன்தாரா அவர்களை இறக்கி விட்டா இதை விட 2 மடங்கு கூட்டம் தான் வரும். நீங்கள் அதை கூட்டத்தை பார்க்காதீங்க, முன்வைக்கிற கொள்கையை பாருங்க. உருப்படாது இல்லைன்னா உங்களை மாதிரி ஆளுகள்லாம் சேர்ந்து தான் அந்த நாட்டை நாசமாக்கிட்டே இருக்கிறீங்க. ஒரு செய்தி அறம் சார்ந்து நீங்கள் நிற்கிறீங்களா சொல்லுங்க. நீங்க சும்மா ஏதாவது கூலிக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு கொள்கைக்கு வேலை செய்யறவனை கொலை பண்றீங்க. இதுக்கு ஒரு ஊடகம், இதுக்கு ஒரு முதலாளி. எந்த முதலாளியும் நீங்க லாபத்தை வைக்க தான் வேலை செய்றீங்க, மக்கள் சேவைக்கு நிக்கிறீங்க. அறம் சார்ந்து ஒரு செய்தியை வெளியிடுறீங்கன்னு சொல்லுங்க, உங்க நெஞ்ச தொட்டு சொல்லுங்க. யாராவது சும்மா எதையாவது பேசிட்டு இருக்கிறது இல்லை.
மக்களுக்காக பாடுபடுற கட்சி எது?
மக்களுக்காக பாடுபடுற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. சந்தேகம் இருக்கா உங்களுக்கு? தான் பிரச்சனை இல்லை, நான் தான் முதல்ல வருவேன். இதுல என்ன அது தெரிஞ்சுக்கிட்டு கேட்கிறீங்களா இல்லை தெரியாம கேட்கிறீங்களா? முதல்ல மலைகளின் மாநாடு இப்போ மலை வளமே மண் வளம்னு 27 தருமபுரியில் நடக்குது. அது ஆழ்ந்து கவனிங்க. முதல்ல ஐம்பெரும் ஆற்றல்கள் நமக்கு வந்து நிலம், நெருப்பு, நீர், காற்று, வானம், அதாவது விசும்பு. இது இல்லாத எந்த உயிரும் இல்லை. அது ஐம்பூதங்கள்ங்கிறாங்க, நம்ம ஐம்பெரும் ஆற்றலுங்கிறோம். இதை அழித்து கொண்டிருக்கிறோம். நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தாத்தா பாட்டிலாம் 2000த்துல உலகம் அழியும், 2000த்துல உலகம் அழியும்னு சொல்லும்போது இவங்க ரொம்ப ஏதோ பொய் சொல்லிட்டு இருக்காங்கடா, நாங்கெல்லாம் அப்படின்னா இப்போ பீழா விடுறாங்க அப்படின்னு நினச்சோம். அப்போ அழியும்னா ஏதோ அழியும் போல் இருக்குன்னு நினச்சோம். கடைசியாக இந்த அயோக்கியங்கெல்லாம் வந்து அழிப்பாங்கிறது இப்போதான் தெரியுது. மலையை வெட்டுறான், மணலை அள்ளுறான், கடலுக்குள்ளே கொண்டு போய் குண்டை போடுறான், குப்பையை கொட்டுறான், நச்சு ஆலைகளை நிறுவி அந்த கழிவுகளெல்லாம் அதில் கொண்டு கொட்டுறான். அப்போ அதை பார்க்கும்போது எனக்கு தெரியுது இந்த ஒரு பூமியும் அழிக்கப்படுதுன்னு. உலகத்தில் எந்த கோள்கள்லையும் இந்த பிரபஞ்சத்தில் எந்த உயிரினமே வாழ்றதுக்கு வாய்ப்பு இல்லை.